ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நானும் பாப்பா பஸ்ஸில் போகிறோம். முதல்ல பஸ்ஸில் தான் போவோம், இப்போ தான் வண்டியில் வர்றேன். நான் நான் நேற்று பஸ்ஸில் வரலான்னு பார்த்தேன், பாப்பா தான் வண்டி எடுத்து வர சொன்னான்ட்டு வண்டி எடுத்துட்டு வந்தேன். மார்க்கெட்டு தான் கிளம்பிட்டேங்க நாங்கள். ஒரே கூட்டங்க, நெருக்கடி.
இல்ல, நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி வந்துட்டேன்.
பாப்பா சண்டை பார்த்தப்ப தான் பார்த்துருக்கிறா. ரெண்டு பேர் ரெண்டு பேர் சண்டை கட்டியிருக்காங்க. சரி,
கட்டி விட்டா கட்டு.
எப்படி இருக்குது பஸ்ஸில்?
கவிதா வரேன்.
சரியான கூட்டம்.
அப்படி இல்லைன்னா வாங்க, அப்படி இல்லைன்னா வாங்க.
கரண்ட் திரும்ப கம்பியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற வயதுல கம்பி விட்டுட்டு எண்ணெய் பிடிச்சிட்டு இருக்கு.
சார் வந்துட்டாரா?
ஐயோ, இந்த கை வலிக்குது.
சரி சரி, கடை தான் நீட் இல்ல.
ஆ, ரொம்பவே கூட்டம்.
தம்பிக்கெல்லாம் யாரும் சீட்டு வாங்குறது?
சரி வைங்க.
நம்ம அப்பா அதையெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறேன். நம்ம அப்பா இன்னைக்கு தான் வண்டி வாங்குறேன்.
டிக்கெட்
இதுக்கு முன்ன எங்கே எங்கே போனாலும் பஸ்ஸில் பஸ்ஸில்
பைக்கு சைக்கிள் இருந்துச்சுல,
சைக்கிள் ஈரோடு வர முடியுமா?
வர முடியாதா?
ஏன் பாப்பா நீ சைக்கிள் ஈரோடு வர
இது அப்படியே கொடுத்துருக்கேன். தம்பிக்கு இல்ல, வேற இல்லை, மகளிர்.
டாடி, நீங்க அமுக்குறீங்க, ஒரு நைட் ஆயிடுச்சுன்னா அங்கேயே படுத்து தூங்குறீங்க, அப்புறம் மறுபடியும் அமுக்குறீங்க, நைட் ஆயிடுச்சுன்னா படுத்து தூங்குறீங்க, அப்புறம் வீட்டுக்கு வந்து
கால் எனத்துக்கு அப்படி வர முடியுங்களா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
ஏன் முடியும்? மனுஷன் நினைச்சா முடியும்.
நான் அன்னைக்கு எங்கள் அப்பா கோபி துறவுல கோபி எடுத்து போயிட்டாருங்க. அங்கிருந்து நான் எட்டு வரைக்கும் காலில் ரத்தம் கட்டிடுச்சு. அவ்வளோ தூரம் வர முடியுங்களா? இங்கே ஈரோடு அறுபது மைல் இருக்குது. அறுபது மைலுக்கு நம்ம ஓட்ட முடியுமா? ஓட்டி பழக்கமாக இருந்தால், ஆமாம்,
அறுபது மைல் நாற்பத்தெட்டு.
ஓட்டி பழக்கமாக இருந்தால் ஓட்டலாம். நம்ம இல்லாததுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சரி ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸில் பயணத்தை ஒரு வீடியோவை எடுக்கலான்னு பார்த்தேன்.
சார் வந்துட்டாராம்.
எல்லாமே ஒரு அனுபவம் தாங்க வாழ்க்கையில். ஒவ்வொரு விஷயம் நம்ம அனுபவம் கற்றுக்கிறோம். இன்னுமே நம்ம வந்து கற்றுக்கிறது கையளவு தான் கற்றுருக்குறோம்.
இதாங்க பாப்பா, அப்படியே முன்னால கூட. ஏன்னா ரெண்டு ரெண்டு சீட்டுக்கு ரெண்டு ரெண்டு சேர்ந்து சேர்ந்து வச்சுக்கோங்க.
கற்காதது உலக அளவு இருக்குது,
கடைசா பாருங்க, சீட்டை வச்சு.
உலக அளவாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அனுபவமாக கற்றுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகளிருக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த காசு ஏதோ ஒரு சேமிப்பு சேமிச்சாங்கன்னா உண்மையில நல்லா ஒரு எதிர்காலம் இருக்குது.
ஆறு கிண பிடிங்க.
எப்படி இருந்தாலும் இப்போ காசு ஃப்ரீ தானுங்க, அதையும் சேமிக்கலாம். நீ என்ன பண்ணுவாங்க தெரியல, சேமிப்பாங்களா சேமிக்க மாட்டாங்களா தெரியல. நீ அடுத்த எலெக்ஷனில் ஆண்களுக்கு ஃப்ரீன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நானும் சேமிப்பேன்.
வாங்க, சைதா காட்டுறது வாங்க.
ஏன் தாங்க இப்போ உனக்கு எவ்வளோ அஞ்சு ரூபா ஏழு ரூபா வாங்குவாங்களா? அது ஒரு சேமிச்சோம்னா எவ்வளோ ஆகுது?
ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம்
கம்முன்னு நானும் ஒரு சுடிதார் போட்டு வந்துட்டு எனக்கு ஃப்ரீயாக விடுவாங்க. வேமாப்பா.
விக்கு மாட்டேங்குது.
சரி, இதை ஒரு சின்ன வீடியோ நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்ட பாப்பாய்.